கர்த்தர் நல்லவர். நாம் இன்றைக்கு ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் பகுதியிலிருந்து இன்னும் ஒரு சில பகுதிகளை நாம் தெரிந்து கொள்வோம். நேற்று இருபத்தஞ்சி வரைக்கும் வாசிச்சிருந்தோம். இன்றைக்கி இருபத்தி ஆறுலேருந்து லாபான் யாக்கோபோடு பேசுகிறான். சொல்கிறான், திருட்டுத்தனமாக நீ வந்துட்ட அப்படின்றான். எப்படி வந்துட்டாரா? ஒரு மெயின் நோக்கம் என்னென்னா, சாமியை தூக்கிட்டு வந்துட்டான், அதான் மெயின் நோக்கம். ஆனால் அதை எப்படியெல்லாம் ஆரம்பிக்கிறான் அப்படின்னாச்சுன்னா, நீ திருட்டுத்தனமாக வந்துட்ட, இது என்ன செய்கை, நீ எப்படி இப்படி பண்ணலாம், என் பிள்ளையெல்லாம் யுத்தத்தில் பிடிச்சிட்டு வர மாதிரி சிலர்லாம் சொல்லுவாங்கள்ல, பிள்ளை முன்னாடி நிப்பாட்டுவாங்க. மெயின் பிரச்சனை என்னென்னா வேறு பிரச்சனையாக இருக்கும். ஆனால் எ எப்படி கொண்டு வந்து அந்த மனுஷன் பேசுகிறான் பாருங்கள். எ என் என்னுடைய குமாரத்திகளையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் நீ யுத்தத்தில் பிடிக்கிற கைதி போல் கொண்டு வந்துட்ட, என் என்னால் உன்னை எதுவுமே செய்ய முடியாது நினச்சியா? உன்னை என்னால் உனக்கு எதையுமே செய்ய முடியும், உன்னை உனக்கு தீங்கு செய்ய என்கிட்ட வல்லமை இருக்குது. ஆனாலும் உன்னுடைய தகப்பனுடைய தேவன் நேற்று ராத்திரி என்கிட்ட பேசிட்டாரு, அதனால் நான் உன்னைய சும்மா விட்றேன். அப்படி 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 பேசுகிறான். பேசிட்டு சொல்கிறான், கடைசியாக தான் சொல்கிறான், நீ போகிறதா இருந்தால் போக வேண்டியது தானே, ஏன் சாமி எதுக்குடா எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு கேட்குறான். இப்போ யாக்கோபு சொல்லுகிறார், கூடாரத்தை போய் பாருங்கள், எங்கே உங்கள் சாமி இருக்குதோ. அவர் யாக்கோபு தன்னுடைய நியாயத்தை சொல்லுகிறார். நான் நான் வந்து எங்கள் அப்பா மேலே இருக்கிற ஆசையில் வரல, நான் போகிற போக்கில் என் மனைவி பிள்ளைகளை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிடுவீங்கன்னு பயந்து தான் வந்துட்டேன். ஒன்று செய்யுங்க, நீங்கள் கூடாரத்தில் போய் பாருங்கள், யாருக்கிட்ட அந்த சாமி இருக்குதோ அவன் கொலை செய்யப்பட கடவன். அவன் என்ன செய்யணுமா? இன்றைக்கும் பரலோகம் நம்மை பார்த்து சொல்லுகிற விஷயம் என்னன்னா, நாம் விட்டு வந்த தெய்வங்கள், தெய்வங்கள் என்று சுரூபங்களை செய்து வைத்திருக்கிறோம், சிலைகளை கும்பிட்டுட்டு வந்திருக்கிறோம். அது நம்ம கரத்தில் இருந்துச்சுன்னா நாம் ஜீவனுக்கு போக மாட்டோம். ரைட்டா? நம்ம எங்கே போக மாட்டோம்? பரலோக ராஜ்யத்துக்கு போய் சேர மாட்டோம். அது ஒருவனுடைய கரத்திலும் இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொன்னது எல்லாத்தையும் தூக்கி தூர போடு அப்படின்னார். இன்றைக்கி நிறைய வீடுகளில் பார்த்துருக்குறோம், நிறைய வீடுகளில் இதை ரகசியமாக வச்சுருப்பாங்க. சில வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, வேற எப்படி சொல்கிறது, புதுசாக வர்றவங்க, இதை நான் வந்து நம்மளை ஆள் இல்லை, புதுசாக வர்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோக்கெல்லாம் தூக்கி போட மனசு வராது, ரகசியமாக வச்சுருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா, இங்கே ஆண்டவர்கிட்ட வந்தும் கூட குழந்தை இயேசுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஒரு அம்மா ஒரு பிள்ளையை தூக்கிட்டு வச்சு உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவர் இதை ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு சரியாக தைக்காமல் பாதியில் வந்தது போல் இதயம் அப்படியே அந்த மாதிரி அதில் பார்த்துருக்கீங்களா? அப்படிலாம் வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரதர் உண்டு. அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் சொன்னார் ஒரு நாள், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் போய் அந்த இயேசு போட்டாவே பார்ப்பேன், அப்படியே பார்த்துட்டே இருப்பாராம், எனக்கே இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டீங்கன்னு. எதை அவங்க வீட்டு காலண்டரில் தொங்குற அந்த போட்டாவை, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதயம் ஒரு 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 படம் வரைஞ்சிருப்பாங்க, இயேசுநாதர் படம் இருக்கும். அந்த படத்துக்குள்ளே இதயம் அப்படியே ஒரு ஹார்ட் இருக்கிற மாதிரி, அதில் மேலே இந்த மாதிரி படம் பார்த்துருக்கீங்களா? இவர் அதே பார்ப்பாராம். அப்போ நான் சொன்னேன், அதை எதுக்கு பார்க்கணும்? அது யாரோ ஒருத்தன் வரைஞ்சது, அதை பார்க்க வேண்டாம். ஆண்டவர் நம்முடைய தேவனுக்கு உருவமே கிடையாது. அவருக்கு எந்த உருவம்னு சொல்லி எந்த மனுஷனுமே டிசைட் பண்ண முடியாது. அப்போ சுரூபங்கள் யாருடைய கரத்தில் காணப்படுகிறதோ அவன் கொல்லப்பட வேண்டும். அப்படின்னா என்னன்னா, விக்கிரக ஆராதனை செய்கிறவர்கள் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. அவங்களால ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு அப்புறம் தேவனிடத்துல வரவே முடியாது. ஏன்னா இந்த விக்கிரகங்கள்லாம் பூமியோடு சம்பந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் கணவன் மனைவி மரிச்சா கூட பரலோகத்துக்கு போயாச்சுன்னா அவங்களுக்கு கணவன் மனைவின்ற இந்த சரீர பிரகாரமான ரிலேஷன்ஷிப்பே இருக்காது. ஆண்டவர் சொன்னார், எங்கள் கொள்வனையும் இல்லை கொடுப்பனையும் இல்லை. ஆனால் பார்த்தா தெரியும் இவர் இன்னாருன்னு என்ன செஞ்சிரும். நம்ம நம்ம இயேசு ஒரு ஓமை சொன்னார், ஐஸ்வர்யவானும் லாசருவும் பூமியில் வாழ்ந்தாங்க. ஐஸ்வர்யவான் பணக்காரனாக இருந்தான், அவன் சம்பிரமமாக சாப்பிட்டான். லாசரு வாசல்ல அவன் வாசல்ல உட்காந்துருப்பான், அவன் சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி விழுகிறத எடுத்து சாப்பிட்றவனா இருந்தான். ரெண்டு பேரும் மரித்தார்கள். ஒருவன் பரதீசுக்கு கொண்டு போகப்பட்டான், ஒருவன் நரகத்துக்கு கொண்டு போ பாதாளத்துக்கு கொண்டு போகப்பட்டான். இப்போ இங்கிருந்து பார்க்கும்போது அவனுக்கு அடையாளம் தெரியுது. நரகத்துக்கு போனாலும் ஆள் இன்னாருன்னு அடையாளம் தெரியுது. அங்கே போனோன்னு இன்னார் இன்னாருன்னு என்ன செஞ்சு கொடுவாங்களாம். இதெல்லாம் வச்சுட்டு தான் ஃபாதர் பாட்டு எழுதினார். சங்கீதக்காரன் தாவீதை நான் பார்ப்பேன், பாட சொல்லி கேட்பேன்லாம் பரலோகத்துக்கு போனால் நான் பார்ப்பேன்னு என்ன செஞ்சார் அவர். அதை வச்சு எழுதினார். இயேசுவே சொன்னார், ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு என்பவர்களோடு பந்தி இருப்பார்கள். நமக்கு அங்கே போனாலே கண்டுபிடிச்சிடலாம். நரகத்தில் இருந்தவன் ஆபிரகாமை பார்த்த உடனே சொன்னான், தகப்பனாகிய ஆபிரகாமே. அப்போ நமக்கு பூமிக்குரிய அறிவு ஆஃப் ஆகும், ஆவிக்குரிய அறிவு ஓப்பன் ஆகும் நம்முடைய மரணத்துக்கு பிறகு. ஆனால் நீங்கள் விக்கிரகத்தை கையில் வச்சுருந்தீங்கன்னா, சுரூபங்களை கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா, சிலைகளை வழிபடுகிறவர்களாக இருப்பாங்கன்னா, யாராக இருந்தாலும் சரி ஜீவனுக்குள்ளே அவங்க போக முடியாது. யாக்கோபுவின் மூலமாய் கர்த்தர் சொல்கிறார், நீ இந்த சொரூபத்தை எங்கே கண்டுபிடிக்கிறீரோ, யாருடைய கரத்தில் கண்டுபிடிக்கிறீரோ அவன் கொல்லப்பட கடவன் அப்படின்ட்டார். உடனே இந்த இவர் லாபான் உள்ளே போடுறான், போய் ஒவ்வொரு வீடு வீடாக தேடுறான். தேடி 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 கடைசியில் இல்லை. தூக்கிட்டு வந்தது யாருன்னா ஒரு அம்மா தூக்கிட்டு, அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, ரைட்டு, கணவனுக்கு தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக தூக்கிட்டு வந்துருச்சு. இந்த சில நேரங்களில் சில அம்மாமாரெலாம் யாருக்குமே தெரியாமல் காசை காசு இருக்கு இல்லையா, சேலைக்குள்ளே வச்சுருவாங்க. என்கிட்டலாம் பணமே இல்லை அப்படின்ட்டுருவாங்க. அவங்க சேலையெல்லாம் எடுத்து உதறினா தெரியும் நிறைய பணம் இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சரை பெட்டி சொல்லுவாங்கள்ல, கடுகு டப்பா, வத்த பொடி டப்பா, எ எங்கனையாவது இருக்கும். அது யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாதுங்க.
அல்பானா
வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட ரகசியமான வேலைகளெல்லாம் செய்யக்கூடியது சகோதரிமார்.
நான் அல்பானா.
ஆமாம், அப்படிப்பட்ட அந்த மாதிரி இந்த அம்மா ஒரு ச இந்த அம்மா ஒரு வேலை செஞ்சிச்சு பாருங்க, யாருக்குமே தெரியாது. எல்லா கூடாரத்தையும் பார்த்தாச்சு. இப்போ கடைசியாக இருக்கிறது ராகேல் கூடாரம் மட்டும்தான். உள்ளே போனால் கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க. இந்த அம்மா ஒரு வேலை பண்ணிச்சு பாருங்க, அப்படியே அந்த சாமியெல்லாம் தூக்கி கீழே அடுக்கிச்சு. அதுக்கு மேலே ஒட்டகம் மேலே உட்காந்து வர்றதுக்கு ஒரு சீட்டு மாதிரி போடுவாங்க, அந்த சீட்டை போட்டுச்சு மேலே ஏறி உட்காந்துட்டு சொல்லிடுச்சு, எனக்கு இன்னைக்கு வழிபாடு, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லா பெண்களுக்கும் வரக்கூடிய எனக்கு அந்த மென்சஸ் ப்ராப்ளம், என்னால் எந்திரிக்க முடியலை, எனக்கு வயிறு வலி, என்னால் ஒன்றும் செய்ய முடியலை. அது என்ன இருந்தாலும் அப்பா இல்லை, அப்பா பிள்ளை இந்த மாதிரி சொல்லும் போது அப்பா என்ன செய்ய மாட்டார், கூடாரமெல்லாம் தேடி பார்க்குறான், எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே காணல. இப்போ யாக்கோபுக்கு கோபம் வந்துருச்சு. இது வரைக்கும் அமைதியாக இருந்தார், இப்போ என்ன ஆயிடுச்சு? ஏன்னா யார் ஒருவேளை எவனா எடுத்துட்டு வந்திருப்பான்னு யாக்கோபு முதல்ல யோசிச்சார். ஏன்னா இவருக்குள்ள கோபம், நம்ம கூட வந்தவன் எவனோ சாமியை அவன் அவனுடைய கையை வச்சுட்டான் போல இருக்கே, அதனால தான் இவன் விரட்டி வந்துட்டான் போல இருக்குன்னு பயந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடைக்கல. உடனே நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிசாசுக்குள்ளது ஏதாவது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களை விடவே விடாது, துரத்திக்கிட்டே இருக்கும், துரத்திக்கிட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பூனை ஏன் வருதுன்னா, பூனை கருவாடு வச்சுருந்தா பூனை வரதான் செய்யும். சில வீடுகளில் மீனையோ கருவாடையோ வீட்டில் வச்சுருப்பாங்க. சில பூனை வந்து அப்படியே சுற்றும். ஏன் பூனை சுற்றுது? பூனையை விரட்டணும். இப்போ நிறைய பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூனையை விரட்டணும். திடீர்னு பிசாசு பிடிக்கிற மாதிரி இருக்குது பாஸ்டர், தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்குது பாஸ்டர், தூக்கம் வரமாட்டுக்கு. ஏன் இப்படியெல்லாம் பண்ணுது? ஏன்னா பூனை ஏன் வருதுன்னா கையில் கருவாடை வச்சுருக்கோம், அதனால அது வருது. நீ கருவாடை தூக்கி தூர எறிஞ்சிட்டா பூனை உங்கள் பக்கத்துலேயே வராது. இப்போ அவனுடைய அந்த சொரூபம் கையில் இருந்ததுனால அவன் விரட்டி வந்துட்டான். அவன் விரட்டி வந்து கூடாரம் கூடாரமாக போய் தேடுகிறான். ஏன்னா அவனுக்குள்ளது அங்கே ஒன்று இருக்குது. இன்னைக்கு பிசாசு எந்த மனுஷனோடு இங்கே பாருங்க, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவுக்காய் நீங்கள் வாழ்வீர்களானால், வசனம் புதிய ஏற்பாடு என்ன சொல்லுகிறது? சமாதானத்தின் தேவன் சாத்தானை உங்கள் காலின் கீழ் நசுக்கி போடுவார். உங்கள் காலுக்கு கீழ் அவன் இருப்பான். அவனுக்குண்டான எதையாவது எடுத்து நீங்க வச்சிருந்தீங்கன்னா அவன் கூடாரம் கூடாரமா வரத்தான் செய்வான், அவன் தேடதான் செய்வான். நிறைய பேருடைய விசுவாசிகளுடைய பிரச்சனையே இன்னைக்கு அதுதான். தே அதாவது எதை எடுக்கக்கூடாதோ அதை கையில வச்சிருக்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, அவங்கள வந்ததுல யாருக்குமே தெரியாம ஒரு அம்மா எடுத்து வச்சிருக்கு பாருங்க. அந்த ஒரு ஆளின் நிமித்தம் வந்த அத்தனை பேருக்கு பிரச்சனை. இப்போ நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம், அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறோம். ஒரு நபர் இப்படிப்பட்ட நபராக இருப்பார்களானால் அந்த ஒரு நபரின் நிமித்தம் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை. இவங்களுடைய பயணத்தை தடை செய்யும்படியாய் பின்னாடியே அவன் விரட்டிட்டு வரான். விரட்டிட்டு வந்து வந்துட்டு நின்றுட்டு சொல்றான், என் சாமி உங்ககிட்ட இருக்குது அப்படின்றான். இப்போ அந்த பயணம் தடைப்படுகிறது. இவங்க பயப்படுறாங்க, எல்லாரும் பயப்படுறாங்க. ஐயோயோ, ஏன்னா இந்த அப்பா எப்படி மோசமான அப்பா, எதா பண்ணிடுவாரோன்னு பிள்ளைங்க பயப்படுறாங்க, எல்லாரும் பயப்படுறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றும் அறியாத ஆள் இந்த யாக்கோபு. இந்த யாக்கோபுக்கு ஒன்றுமே தெரியல. இவர் எப்படி இந்த கூடாரத்துக்குள்ள இவன் ஏன் இப்படி தேடுறான் அப்படின்னு சொல்லி தெரியாம யாக்கோபு கோவப்படுகிறார். டக்குன்னு எமோஷன் ஆயிட்டார். எமோஷன் ஆகி தன்னுடைய நீதி நியாயங்களை பேச ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு விஷயம் சொல்லுகிறார், பத்து முறை என் சம்பளத்தை மாத்தினீர். எத்தனை முறை மாத்தினாரா? பத்து முறை என் சம்பளத்தை மாத்தி இருக்கிறீங்க. பதினாலு வருஷம் உங்க பிள்ளைக்காக வேலை செஞ்சேன், ஆறு வருஷம் மந்தைக்காக வேலை செஞ்சேன். அந்த மேய்ப்பன் எப்படிப்பட்டவர்னா இரவும் பகலும் தூங்க மாட்டாராம். எங்க தான் உட்காந்துருப்பாரு? மந்தையிலே தான் படுத்திருப்பார். இரவும் பகலும் மந்தையிலே படுத்திருந்தேன். பீரு பீருண்டு போனதற்காக நான் நான் உத்தரவாதம் கொடுத்தேன். வே ஆடுகள் சினை அழியலை, நான் அப்படி பாதுகாத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி இருபது வருஷமா அவர் வேலை செஞ்சதை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நான் எப்படி ப எப்படி கஷ்டப்பட்டேன். இன்னைக்கும் நிறைய விசுவாசிகள் கஷ்டப்பட்டதே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இருபது வருஷமா இவர் சாப்பிட்டுக்காரல. சொல்லுங்க, இருபது வருஷமா சாப்பிட்டுருக்காரா சாப்பிடலையா? இருபது வருஷம் சாப்பிட்டதெல்லாம் அவர் சொல்லலை. நான் வரும்போது தனியாளாக வந்தேன், இப்போ எனக்கு நாலு மனைவி, பண்ண பதினோரு பிள்ளைகள், இவ்வளவு சொத்து, இவ்வளவு வேலைக்காரங்க, இதெல்லாம் சொல்லலை. அவர் தான் பட்ட கஷ்டத்தையே தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். இன்னைக்கும் நிறைய விசுவாசிகள்கிட்ட கேட்டால் அவங்க பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்டு இவ்வளவு நாள் வந்தாலும் இன்னும் அந்த பழைய கஷ்டத்தையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நான் அப்படி இருந்தேன் தெரியுமா, நான் இப்படி இருந்தேன் தெரியுமா, நான் அப்படி கஷ்டப்பட்டேன், இப்படி கஷ்டப்பட்டேன், அந்த நினைவே அவங்களுடைய மைண்டில் இருக்குது. கடைசியில் யாக்கோபு இப்படி சொல்லி முடித்த உடனே ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ என்னன்னா லாபானுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம குழந்தை இங்கே எதுவுமே இல்லைன்னு. ஆனால் உண்மை என்னன்னா உள்ளே இருக்கு, உள்ளே வச்சிருக்கிறாங்க. அதனுடைய விளைவு நம்ம பின்னாடி படிப்போம். எந்த பெண் அந்த சொரூபத்தை வைத்திருந்தாலோ அவள் அவள் போய் இஸ்ரவேல் தேசம் அந்த பெத்லகேமுக்கு போய் சேரவே இல்லை. போகிற வழியில் மரித்து போகிறாள். என்ன காரணம்னா, பிசாசுக்குரியது எதையாவது நாம் வைத்திருப்போமானால் நாம் அதை அந்த நம்முடைய விசுவாச வாழ்க்கை முற்று பெறாது. வழியிலே என்ன செஞ்சிடும், ஸ்டாப் ஆகிருப்போம். நிறைய பேருடைய வாழ்க்கையை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஆரம்பம் நல்லா இருக்குது, ஆனால் முடிக்கும் போது எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னு கவனித்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில், கிறிஸ்தவ வாழ்க்கையில் எதிர்பாராத சில விஷயங்கள் யோசிச்சு பாருங்கள். இளவயது மரணங்கள், சில சில மரணங்கள் வந்து தேவன் நியமிக்கிறது, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சிலர் வந்து தங்கள் வாழ்நாள் முழுக்க அந்த வேதனையையும் என்ன செஞ்சிருவாங்க. நம்ம இன்னும் அந்த பகுதி வரும்போது நம்ம பார்ப்போம். ஆதியாகமம் முப்பத்தஞ்சில் அந்த அந்த பகுதி வரும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறார்கள். என்ன செய்கிறாங்க? கர்த்தூனை நிப்பாட்டுகிறார். இன்னைக்கு நிறைய மலைகள் மேலே நம்ம பார்த்தோம்னா நிறைய மலையின் மேலே கல் தூணு நிப்பாட்டுறாங்க, விளக்கு வைக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல. இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சுன்னா இங்கேருந்து வருது. இப்போ ரெண்டு பேரும் மலைக்கு போயாச்சு. மலையில் கல்லெல்லாம் எடுத்து குவியலாக வச்சு கர்த்தூனை நிறுத்தி அங்கே உடன்படிக்கை பண்ணி கொள்கிறார்கள். உடன்படிக்கை பண்ணிட்டு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசும் பொழுது லாபான் சொல்லுகிறான், இங்கே பார்ப்பா, இந்த தூணு இந்த தூணை தாண்டி நானும் வரமாட்டேன், நீயும் வரக்கூடாது, இந்த தூணு தான் சாட்சி அப்படின்றான். அவன் லாபான் கல்லை நம்புகிறான், இந்த தூண் சாட்சின்றான். யாக்கோபு எதை தூ எதை சாட்சின்னு சொல்றாரு? எடுங்க, முப்பத்தோராம் அதிகாரம் எடுங்க. யாக்கோபு ம் லாபான் சொல்லும் பொழுது வாசிங்க நாற்பத்தெட்டாம் வசனம்.
இந்த குவியல் இன்று எனக்கும் உனக்கும் சாட்சி என்று
எனக்கும் உனக்கும் சாட்சி என்றான்.
லாபான் சொன்னபடியினாலே அதன் பேர் கலயேத் எனப்பட்டது.
ஆ அது பேர் கலையத் எனப்பட்டது.
அல்லாமலும் அவன், நாம் ஒருவரை ஒருவர் விட்டு மறைந்த பின் நீ என் குமாரத்திகளை துயரப்படுத்தி அவர்களே அல்லாமல் அவர்களே அல்லாமல் வேறே ஸ்திரீகளை விவாகம் பண்ணினதினால் கர்த்தர் எனக்கும் உனக்கும் நடுநின்று கண்காணிக்க கடவர் நடுநின்று கண்காணிக்க கடவர்.
அல்லாமலும் ஆ ஆ இனி என் குமாரத்திகளை துயரப்படுத்தி ஆ வேறே ஸ்திரிகளை விவாகம் பண்ணி கர்த்தர் எனக்கும் உனக்கும் நடு நின்று கண்காணிக்க கடவர், நம்முடைய ஒருவரும் இல்லை.
நம்முடனே ஒருவரும் இல்லை. பார், தேவனே எனக்கும் உனக்கும் சாட்சி என்று சொன்னபடியால்
பார். அதாவது ஃபஸ்ட்டு கல்லை நிப்பாட்டினவன் கல்லை சொல்கிறான், அடுத்து தேவனை சொல்கிறான். இப்போ நிறைய இது இது எதை குறிக்கிறது அப்படின்னா, நமக்கும் சத்துருவுக்கும் ஒரு எல்லையை கர்த்தர் வைக்கிறார். இந்த எல்லையை தாண்டி, அந்த எல்லைக்கு பேர் மிஸ்பா. அந்த எல்லைக்கு பேர் என்னது? மிஸ்பா. இந்த எல்லையை தாண்டி பிசாசு வர முடியாது. நாம் அங்கே என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. ஒரு எல்லையை கர்த்தர் நியமித்திருக்கிறார். அந்த இடத்துக்கு பேர் மிஸ்பா. அந்த மிஸ்பா உங்களுடைய குடும்பத்தில் ஒரு எல்லை இருக்கணும். இந்த எல்லையை தாண்டிட்டீங்கன்னா பிரச்சனை. இந்த எல்லைக்கு உள்ளேயே நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு. அவன் சொல்கிறான், இந்த எல்லையை தாண்டி நீ வந்துடக்கூடாது, நானும் இந்த எல்லையை தாண்டி என்ன செய்ய மாட்டேன், வரமாட்டேன். அந்த எல்லை வந்து மிஸ்பான்னு பேர் வச்சான். கர்த்தர் உன்னையும் என்னையும் நடுநின்று கண்காணிப்பார். இன்னைக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாரா, தேவன் வந்து நமக்கு ஒரு எல்லையை வச்சிருக்கிறார். உங்கள் எல்லையை என்னைக்கு நீங்கள் கிறிஸ்துவை விட்டு வெளியில் போகிறீங்களோ அன்னைக்கு பிரச்சனை. அல்லது ஆண்டவர் வேதவசனம் சொல்லுகிறது போல, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவர். நம்முடைய எல்லைகள் எல்லாம் கர்த்தருடைய கண்காணிப்புக்கு உட்பட்டு இருக்கிறது. அப்போ அவன் வந்து அவன் இப்போ தேவனையும் சொல்ல ஆரம்பிக்கிறான், ஆண்டவருடைய பேரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். என்ன சொல்றான்னா, ஆபிரகாமின் தேவனும் நாகோரின் தேவனும் முற்பிதாக்களின் தெய்வம் என்றான். ஆபிரகாமுடைய இன்னொரு அண்ணன் சகோதரன் வந்து பேரு நாகோர். இப்போ என்ன சொல்றான்னா, ஆபிரகாமின் தேவனும் நாகோரின் தேவனும் முற்பிதாக்களின் தேவனும் இப்படி சொல்லி அவன் சத்தியம் பண்றான். ஆனா யாக்கோப் என்ன சொல்லி சத்தியம் பண்றாருன்னா, என் தகப்பனுடைய பயபக்திக்கு உரியவர் அப்படின்றான். யாருடைய பயபக்தி உரியவர்? என் தகப்பனுடைய. ஏன் அந்த வார்த்தையை அங்க நினைக்கிறார்? அப்பாவை ஏன் நினைக்கிறார் நினைக்க நினைக்கிறீங்க? இருபது வருஷம் கழிச்சு யாக்கோபு மொத முறையில் அவங்க அப்பா பேரை சொல்றாரு. இருபது வருஷம் கழிச்சு. இந்த வசனத்தை வாசிங்க.
தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும்
ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ம் அம்ப ஆபிரகாமின் தேவனும் ஆ அப்பொழுது யாக்கோபு அவன் சொல்ற, என் தகப்பனாகிய ஈசாக்கின் பயபக்திக்கு உரியவர் உரியவர் மேல் ஆணையிட்டான்.
அப்பொழுது யாக்கோபு தன் ஈசாக்கின் பயபக்தி உரியவர் மேல் ஆணையிட்டான். ஆணை.
ஏன் இந்த இடத்துல அவங்க அப்பாவை நினைக்கிறான்னா, இருபது வருஷம் ஆச்சு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா அவர் அனுப்பும் போது என்ன சொல்லி அனுப்புறார்? கையில ஒண்ணுமே கொடுத்து விடலை. ஆனா இருபத்தெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் வாசி வாசிங்கன்னா, சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து உன்னை ஒரு கூட்டமாகவும் பல ஜாதிகளின் கூட்டமாகவும் உன்னை ஆக்குவார்னு சொல்லி ஆசீர்வாதம் சொல்லி அனுப்பிவிட்டார். இப்போ இந்த நேரத்தில் இவன் யோசிச்சு பார்க்குறான், நான் வரும்பொழுது தனி ஆளாக வந்தேன், இப்போ இருபது வருஷம் கழிச்சு நான் போக போகிறேன். இப்போ இந்த பக்கம் திரும்பினா, ஏன்னா யாக்கோபு தனி ஆள் கிடையாது. இப்போ நாலு மனைவிமார், நாலு ரெண்டு மனைவி, ரெண்டு மனைவிக்கு ரெண்டு உதவியாளர்கள், மொத்தம் நாலு பேர். பத்தாததுக்கு பதினோரு பிள்ளைங்க, திரளான ஆடு மாடு சொத்து ஏகப்பட்டது, ரெண்டு ராஜாக்களின் சொத்து இருக்குது. இப்போ இதை பார்க்குறான். பார்க்கும் பொழுது அவருக்கு ஞாபகம் வருது, அப்பா என்னை சொல்லி ஆசீர்வதிச்சது இவருக்கு என்ன செய்யுது? ஏன்னா அந்த அதை சொல்லுகிறார் பாருங்க, இங்கே பாருங்க, என்றைக்குமே கஷ்ட நேரம்னு வரும்போது தான் நம்முடைய பெற்றவங்களுடைய நினைப்பு நமக்கு வரும். நம்ம நல்லா இருக்கும்போது கூட என்ன செய்யாது. இருபது வருஷம் கழிச்சு அவன் அப்பாவை நினைக்கிறான், எங்கள் அப்பாவுக்கு பயபக்திக்குரியவர், அவர் அவர் தான் என்னை பாதுகாத்திருக்கிறாரு. அவன் வந்து அதை யோசிச்சு சொல்றான், என் தகப்பனாகிய ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் மேல் நான் ஆணையிடுறேன், அவர் தான் என்னை வழி நடத்தியிருக்கிறார், நான் இந்த எல்லையை தாண்டி என்னை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவு பண்ணுகிறார். இன்னைக்கு நம்மளுடைய முற்பிதாக்கள், நம்மளுடைய தகப்பன், நம்மை பிளஸ் பண்ணக்கூடிய அந்த தகப்பனுடைய அந்த நினைவுகள் நமக்கு வர வேண்டியது ரொம்ப அவசியம். சில நேரங்களில் கஷ்டம், பிரச்சனை, போராட்டம்னு வரும்பொழுது தேவனுடைய பெயரில் உங்களை பிளஸ் பண்ணக்கூடிய அந்த வார்த்தைகள் உங்கள் நினைவில் வரணும். ஆமாம், இப்படியெல்லாம் சொன்னாங்களே, இப்படியெல்லாம் பண்ணாங்களே, அவங்க பாருங்க, அவங்க அப்பாவை ஆரம்பத்தில் அவன் அப்பாவை எப்படி பார்த்தான்னு தெரியல. ஆரம்பத்தில் அவங்க அம்மா சொன்னதை கேட்டுட்டு வீட்டுக்குள்ளே போய் அப்பாவை ஏமாற்ற போகும்போதெல்லாம் அப்பாவை எப்படி நினச்சான், எப்படி பார்த்தான்றது இல்லை. இப்போ அந்த இருபது வருஷத்தில் யாக்கோப்பை அந்த அந்த எப்படி பக்குவப்பட்டிருக்கார் பாருங்க. யாக்கோபுக்கு வந்து அம்மாவை தான் ரொம்ப பிடிக்கும், அப்பாவை பிடிக்காது. அப்போ எங்கள் அம்மாவை சொல்லலை இவன், இப்போ அம்மாவை சொல்லலை, யாரை தான் சொல்கிறான்? அப்பாவை சொல்கிறான். ஏன் அப்பாவை சொல்கிறான், ஏன் அம்மாவை சொல்லலை? ஏன்னா யாக்கோபுக்கு அம்மா தான் செல்லப்பிள்ளை, அம்மாவுக்கு யாக்கோபு செல்லப்பிள்ளை, அப்பாவுக்கு ஏசா செல்லப்பிள்ளை. அதனால் இவருக்கு அப்பாவை வந்து அவ்வளோவா பிடிக்காது. அண்ணனை தான் அண்ணனு தான் அப்பாவுக்கு பிடிக்கும்னால இவருக்கு அவ்வளோ பிடிக்காது. ஆனால் இருபது வருஷம் கழித்து அப்பாவை பற்றி அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். என் தகப்பன் என்னை எப்படி நடத்தினார், அவர் என்கிட்ட எதுவுமே கொடுத்து விடலை, அவர் சொன்ன அந்த வசனத்தின்படி நான் நம்பி போனேன். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவர் என்னை ஆசீர்வதிச்சு அவர் சொன்னதே போல என் வாழ்க்கையில் நடந்துருச்சு பாருங்க அப்படின்ட்டு தான் அவர் சொல்லுகிறார். என் தகப்பனாகிய ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா அவங்க அப்பாவை பற்றி அவன் என்னெல்லாம் யோசிக்கிறான் பாருங்க. எங்கள் அப்பா கடவுளுக்கு பயப்படுறவர். யாருக்கு பயப்படுறவரா?
எங்கள் அப்பா அவருக்கு பயப்படுகிறவர். எங்கள் அப்பாவுடைய பயபக்திக்கு அவர் தகுதியான நபர், தேவன் தகுதியான நபர். ஏன்னா இந்த யாக்கோபை போலவே அவரும் தனிப்பட்ட விதத்தில் சில ராஜாக்களோடு சில வாழ்க்கையில் அனுபவித்து போயிருக்கிறார். அதையெல்லாம் இவர் நினைவு கூறுகிறார். நினைவு கூர்ந்து எங்கள் அப்பாவை காப்பாற்றினது போல என்னையும் ஆண்டவர் காப்பாற்றிருக்கிறார். இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய தகப்பனாகிய இயேசு போன அந்த வழியில தான் நம்ம போகிறோம். அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை தான் நம்மளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பேதுரு எழுதுகிறார், ஒன்று பேதுரு ரெண்டு ரெண்டாம் அதிகாரம், அதில் என்ன எழுதுகிறார்னா, நாம் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி அவர் நமக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அவர் வாழ்ந்தது போல தான் நம்ம வாழுகிறோம். அநேக நேரங்களில் நமக்கும் சில பிரச்சனைகள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது, நெருக்கங்கள் வருகிறது, இதுக்கு மேலே ஒன்றுமே செய்ய முடியாதுன்ற மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் இவைகளுக்கு நடுவுலையும் நம்ம கர்த்தருக்காக நிற்கிறோம்ல, அதுதான் பெரிய விஷயம். லேலூயா. எத்தனை முறை சத்துருக்கள் நமக்கு விரோதமாக எழும்பும் பொழுதும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்கள் சிரசின் மேலே இருந்துச்சுன்னா எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். லேலூயா. எல்லாத்திலும் தப்பு வச்சுருவார். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய சேனையை போய் நிற்குதுங்க. அன்னைக்கு மட்டும் சிலை கிடைச்சிருச்சு, அவங்க தொலைஞ்சாங்க. இல்லைன்னா அவங்கள மறுபடியும் அடிமையாக கொண்டு போயிடுவான். அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவன் அந்த லாபான். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அந்த பெண் செஞ்சது சரியோ தப்போ, ஆனால் அவங்க கண்ணில் அந்த சிலை படாதபடிக்கு கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, பாதுகாத்துட்டார். பாதுகாத்து அந்த குடும்பம் அங்கிருந்து தப்பி வருவதற்கு கர்த்தர் உதவி செய்தார். உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். ராத்திரி தூங்குகிறார்கள். காலமே எழும்பின உடனே லாபான் எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்றான். அவங்களுடைய பிள்ளைகள் பிள்ளைகளின் பிள்ளைகள்லாம் கூப்பிட்றான். எல்லாருக்கும் கட்டி பிடித்து முத்தம் கொடுக்குறான், ப்ளஸ் பண்ணுறான். அவன் அவன் வழியே போய்விட்டான். யாக்கோபு யாக்கோபின் வழியே போய்விட்டார்கள். இவ்வளவும் எங்கே நடக்குதுன்னா கீலேயாத் மலையில் நடக்கு. எங்கே நடக்குது? நம்ம கீலேயாத் மலைனா சாட்சிகளின் கூடாரம், சபை. சபைக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை ஒருத்தரும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா தேவன் நமக்கு சாதகமாக இருக்கிறார். லேலூயா. சபைக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு இருக்குது. ஏன்னா இது அடைக்கல பட்டணம். இதை நம்பி வந்தவர்கள் யாரும் கெட்டு போனதே கிடையாது. எத்தனையோ பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது, ஆண்டவரே நீங்கள் தான் அப்படின்னு வந்து நிற்கும் பொழுது கர்த்தர் காரியங்களை நமக்கு சாதகமாய் மாற்றுகிறார். லேலூயா. நம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நாளைக்கு மீதியை பார்ப்போம்.